Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா மேலே கிருஷ்ணபுதூர். நாகர்கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 கிலோமீட்டர் தொலைவில் நமக்கு லேண்டு வந்துருங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 10.5 சென்ட் லேண்டு சேல் பண்ண வந்திருக்குது. இது மேலே கிருஷ்ணபுதூர்லேருந்து Puthalam போகிற மெயின் ரோட்டில் வர ஒரு லேண்டு தாங்க சேல்ஸ் பண்ண வந்திருக்குது. இந்த லேண்டுக்கு வந்து ரெண்டு சைடு பாதை இருக்குது. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு, சைடில் வந்து 16 அடி பாதை வருது. இந்த லேண்டில் பனை மரம் தென்னை மரம் தான் இருக்குது. இது வந்து ஒரு சென்ட்டுக்கு 10 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. உங்களுக்கு பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா நாங்கள் நல்ல ரேட்டுக்கு நாங்கள் உங்களுக்கு முடிச்சு தரலாங்க. இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்குறவங்க இந்த இடம் பார்க்கலாம். மேலே கிருஷ்ணபுதூர்லேயே வந்து நிறைய இடம் இருக்குது. நீங்கள் மேலே கிருஷ்ணபுதூரில் லேண்டு பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் நாங்கள் நிறைய லேண்டு உங்களுக்கு நல்ல லேண்டை பார்த்து நல்ல ரேட்டுக்கு நாங்கள் முடித்து தருவோம். நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் நீங்கள் லேண்டு சேல் பண்ண போட்டிருக்கீங்க, சேல் ஆகாமல் இருக்குது, சீக்கிரம் சேல் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் சீக்கிரம் சேல் பண்ணி தருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.